நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அக்கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். கடலூரில் அமமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
சொன்னதை எதையும் செய்யவில்லை, செய்ய மாட்டோம். இன்றைக்கு எதிர்க்கட்சிகள்லாம் பிரிந்து நிற்கிறார்கள். அதனால் பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற்று விடுவோம், உறுதியாக வெற்றி பெற்று விடுவோம், கூட்டணி இருக்கிறது, பலம் இருக்கிறது என்று பகல் கனவு காண்கிறார்கள். திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அமைத்திடுவோம். அதற்கான முயற்சிகளை செய்து வருகிறோம். திமுகவை வீழ்த்துவதற்கும், தீய சக்தியான திமுகவை வீழ்த்துவதற்கும், துரோக சக்தியான பழனிசாமியை வீழ்த்துவதற்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நல்லதொரு சந்தர்ப்பம். பட்டி தொட்டியெல்லாம் நமது நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் இன்றைக்கு திமுகவுக்கும் பழனிசாமி கட்சிக்கும் இணையாக பட்டி தொட்டியெல்லாம் அமைப்பு உள்ள கட்சியாக நமது கட்சி தமிழ்நாடு முழுவதும் அமைந்திருக்கிறது. தீய சக்தி திமுகவிற்கும் துரோக சக்தி பழனிசாமிக்கும் பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலில் நீங்கள் செயல்பட வேண்டும். நம்மிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இங்கே இருப்பவர்கள் எல்லாம் தொண்டர்கள். ஆனால் பழனிசாமி பக்கம் இருப்பவர்கள் டெண்டருக்காக உள்ளவர்கள், வருமானத்திற்காக உள்ளவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுதே ஆட்சி அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் அம்மாவின் உண்மையான கட்சி, இந்த இயக்கம்தான் அம்மாவின் கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய இயக்கம் என்கின்ற ஒரே எண்ணத்தோடு, கொள்கையோடு, லட்சியத்தோடு அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் அமைத்திட சபதமேற்று என்னோடு பயணிப்பவர்கள்.